عليكم ورحمة الله وبركاته. ربي يسر ولا تعسر وتمم بالخير وبك نستعين يا فتاح. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أرسله بالحق بشيرا ونذيرا. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الدين عند الله الإسلام. وقال نبينا صلى الله عليه وسلم: سيأتي على الناس زمان الصابر فيهم على دينهم كالقابل على جمر، أو كما قال عليهم الصلاة والسلام. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுக்கே உரித்தாகுக. சலாமும் சலவாத்தும் சத்திய தூதர் சன்மார்க்க போதகர் நம் உயிரின் மேலான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய வாழ்க்கையினுடைய வழிமுறைகளை பின்பற்றி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், இமாம்கள், பெரியோர்கள், இந்த புனிதமான ஜும்மாவுடைய நன்னாளிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவர்கள் மீதும் அவனுடைய கருணையையும் ரஹ்மத்தையும் நம் அனைவர்களுக்கும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தந்தருள்வானாக. இறை இல்லமாம் கஅபத்துல்லாவையும் இறைத்தூதரின் பூங்காவனமாம் ரவுலா ஷரீஃபையும் கனவிலும் நனவிலும் மீண்டும் மீண்டும் கண்டுகளிக்கக்கூடிய பெரும்பாக்கியத்தை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நசீபாக்குவானாக. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு அழகான மார்க்கமான இஸ்லாத்தை நமக்கு தந்திருக்கின்றார். இந்த இஸ்லாமிய மார்க்கம் இருக்கின்றதே இறைவனிடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட சத்திய மார்க்கம். இந்த இஸ்லாத்தினுடைய சட்டத்திட்டங்களை நம்முடைய வாழ்க்கையில் கொண்டு வரும் பொழுது அது நமக்கு சொர்க்கம் வரை சேர்க்கக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கின்றது. தமிழிலே ஒன்று சொல்வார்கள், நிழலினுடைய மதிப்பு வெயிலுக்கு போனால்தான் தெரியும் என்று சொல்வார்கள்.
இஸ்லாத்திலேயே பிறந்து வளர்ந்து இஸ்லாமிய பெயர்களோடு நாம் இஸ்லாத்தை புரிந்தும் புரியாமலும் வாழக்கூடியவர்களுக்கு இஸ்லாத்தினுடைய மகத்துவங்கள் விளங்குவது கடுமையான விஷயம். பிற மத சகோதரர்களுடைய மதங்களுடைய கொள்கை கோட்பாடுகளையும் கலாச்சாரங்களையும் நம்மோடு ஒப்பிட்டு பார்க்கும்போதுதான் அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய இந்த இஸ்லாத்தை பற்றி நமக்கு விளங்க முடிகின்றது. இந்த இஸ்லாமிய மார்க்கம் இருக்கின்றது இறைவனால் வழங்கப்பட்ட மார்க்கம். இந்த மார்க்கத்தில் அதனுடைய சட்டத்திட்டங்களை பின்பற்றி வாழும் பொழுது அதற்கு வெகுமதியாக ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சொர்க்கத்தை தருவதாக நமக்கு வாக்குறுதி அளித்திருக்கின்றார். சொர்க்கத்தை பெறுவது நம்முடைய மனோ நிலைமைகள் பின்பற்றுவதை வைத்து நாம் சொர்க்கம் செல்ல முடியாது. குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையில் நம்முடைய மனம் அதை ஏற்காவிட்டாலும் அதனுடைய அடிப்படையில் வாழ்ந்தால்தான் சொர்க்கத்தை நாம் பெற முடியும். அதன் அடிப்படையிலே இன்றைய பிப்ரவரி 14 இந்த தேதியை சொன்னதும் ஒரு சிலருக்கு நினைவு வருவது காதலர்கள் தினம். இஸ்லாத்தினுடைய பார்வையில் இந்த காதல் என்பது, நேசம் என்பது திருமணத்திற்கு பிறகுதான் தொடங்குகிறது என்று இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகின்றது. ஒரு கணவன் தன்னுடைய மனைவியை நேசிப்பது, ஒரு மனைவி தன்னுடைய கணவனை நேசிப்பது, இது இஸ்லாம் நமக்கு வலியுறுத்தி அழகான வழிமுறைகளை காட்டித் தரக்கூடிய செயல்முறைகள். கண்ணியத்துக்குரியவர்களே, இன்று காதலர்கள் தினம் என்ற பெயரிலே நடக்கக்கூடிய அலங்கோலங்கள், எவ்வளோ பெரிய அட்டூழியங்கள் எல்லாம் நடந்து கொண்டு இருக்கின்றது என்பதை நான் சொல்லித்தான் நீங்கள் புரிய வேண்டும் என்ற நிலையில் இல்லை. ஒரு பெண்ணை எப்படியெல்லாம் அவர்கள் பயன்படுத்துகின்றார்கள் இந்த பெயரை வைத்து. ஆனால் இஸ்லாமிய மார்க்கம் ஒரு பெண்ணை எப்படி மதிக்க வேண்டும், எப்படி பார்க்க வேண்டும் என்ற விளக்கங்களை நமக்கு தருகின்றது.
அந்நிய ஆணையோ பெண்ணையோ பார்ப்பது மார்க்கத்தில் அனுமதி கிடையாது. இஸ்லாம் ஒரு பெண்ணை பார்ப்பதற்கு தடை விதித்திருக்கின்றது, அவர்களோடு பழகுவதற்கும் தடை விதித்திருக்கின்றது. அதிலும் குறிப்பாக பார்ப்பது என்பது அறவே தடுக்கப்பட்ட விஷயமாக இருக்கின்றது. எந்த அளவுக்கு மார்க்கத்தில் நம்முடைய ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள் என்று பார்க்கக்கூடிய நேரத்திலே, ஒரு பெண்ணை யதார்த்தமான முறையில் பார்க்கக்கூடிய சூழல் ஏற்பட்டால் அது உங்களுக்கு ஹலாலானது. அடுத்து இரண்டாவது பார்வை அது ஹராம், அது மார்க்கத்தில் தடுக்கப்பட்ட செயல் என்று மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பெண்ணை பார்ப்பது தடுக்கப்பட்ட விஷயம் என்று வலியுறுத்தி நம்முடைய மார்க்கம் சொல்லித் தருகின்றது. அருமையானவர்களே, இன்றுள்ள சூழ்நிலைகள், அதிலும் குறிப்பாக இன்று இருக்கக்கூடிய இளைஞர்கள் மார்க்கத்தினுடைய அடிப்படையில் வாழக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றது. அது மிகவும் போராடி இஸ்லாமியுடைய நெறியின் பிரகாரம் வாழக்கூடிய ஒரு சூழலுக்கு எங்கு பார்த்தாலும் ஆபாசங்கள், எங்கு பார்த்தாலும் அனாச்சாரங்கள் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். பத்திரிகையை திறந்தால் ஆபாசம், வால் போஸ்டர்களிலே ஆபாசம், புத்தகத்தை திறந்தால் ஆபாசம், வாட்ஸ்அப்பை திறந்தால் ஆபாசம், ஃபேஸ்புக்கை திறந்தால், ட்விட்டரை திறந்தால், இப்படியாக ஆபாசங்கள் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு சூழல். இப்படிப்பட்ட காலகட்டங்களிலே ஒரு இஸ்லாமியனும் சரி, இஸ்லாமிய இளைஞர்களும் சரி, போராடித்தான், மனதை கட்டுப்படுத்தித்தான் இஸ்லாமிய அடிப்படையில் வாழக்கூடிய ஒரு சூழலில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சயஅத்தி அலன்னாசி ஜமானுன், ஒரு காலம் வரும், அந்த காலத்திலே அஸ்ஸாபிரு ஃபீஹிம் அலா தீனிஹிம் கல் காபிலி அலா ஜமரின், அந்த நேரத்திலே ஒருவர் தன்னுடைய மார்க்க அடிப்படையில் வாழ்வது இருக்கின்றது, அது நெருப்பில் கையில் வைப்பதற்கு சமம் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மார்க்கத்தினுடைய அடிப்படையில் வாழ்வது, அதனுடைய சட்டங்களை பின்பற்றி வாழ்வது இருக்கின்றது, கையில் நெருப்பை வைத்திருந்தால் எவ்வளவு கஷ்டம் இருக்குமோ அவ்வளவு போராட்டங்கள் நிறைந்த காலம் ஒரு காலத்திலே வர இருக்கின்றது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். மார்க்கத்திலிருந்து தடுமாறக்கூடிய ஒரு சூழ்நிலை, மார்க்கத்தினுடைய அடிப்படையில் வாழ முடியாத ஒரு சூழ்நிலையை அந்த காலத்திலே நாம் பார்க்க முடியும். அவ்வளவு நெருக்கடிகளும் ஆபாசங்களும் தீனுக்கு மாற்றமான செயல்களும் நிறைந்திருக்கக்கூடிய காலம் வரும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.
அந்த நேரத்திலும் மார்க்க நெறிமுறைகளை பின்பற்றி வாழ்கின்ற முன்மாதிரி இளைஞன் யாராவது இருந்தால் சஹாபாக்களை போன்று 50 பேருடைய நன்மைகள் கிடைக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். இப்போ அந்த அளவுக்கு ஒரு மனதை திடப்படுத்தி கட்டுப்படுத்தி வாழக்கூடிய ஒரு சூழல் தான் பெருமானார் காண்பித்த அந்த வழிமுறை. இன்றும் அது வந்துவிட்டதோ என்ற நிலைகளுக்கு பெருமானாருடைய வாழ்க்கை இன்று நடக்குகின்றதோ என்று நாம் தோணுகின்றது. அருமையானவர்களே, இன்று முகநூல்களை திறந்தால் ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் போன்ற எத்தனை தொடர்புகள் எனி நேரமும் இளைஞர்களும் சரி மற்றவர்களும் சரி இந்த ஃபேஸ்புக்கிலும் வாட்ஸ்அப்பிலும் முகநூல்களிலும் இன்று தன்னுடைய நேர காலங்களை செலவழித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூழல்களை பார்க்க முடிகின்றது. யார் இடத்திலாவது உரையாடி கொண்டு, யார் இடத்தையாவது அவர்களுடைய உரையாடல்களை வைத்துக்கொண்டு இன்னும் இதைவிட மோசமான சொற்களையும் பேசக்கூடிய ஒரு சூழல்கள் எல்லாம் பார்க்க முடிகின்றது. இன்று முஸ்லிம் இஸ்லாமிய இளைஞர்கள் தூங்குறதே 2 மணிக்கு மேலே தான் இருக்குது. இன்னைக்கு தூக்கமே 2 மணிக்கு மேலே தான் இன்னைக்கு இளைஞர்களுடைய, அதிலும் இஸ்லாமிய இளைஞர்கள் தூங்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை பார்க்க முடிகின்றது. 90% இஸ்லாமிய இளைஞர்கள் ஃபஜ்ரு தொழுகையை கடைபிடிக்கக்கூடிய சூழ்நிலை இல்லை. 90% இளைஞர்கள் ஃபஜ்ரு தொழுகையை நிறைவேற்றக்கூடிய இளைஞர்கள் யாரும் கிடையாது. அருமையானவர்களே, காலகட்டங்கள், நவீன காலகட்டங்கள், கம்ப்யூட்டர் யுகம், இன்டர்நெட் யுகம், இதிலே ஃபேஸ்புக்கை நாம் பயன்படுத்தலாமா கூடாதா என்று பார்க்கக்கூடிய நேரத்திலே கால சூழ்நிலைகளின் அடிப்படையில் இப்படிப்பட்ட சாதனங்களை நாம் பயன்படுத்துவதற்கு மார்க்க நெறிமுறைகளை மீறாமல் இருந்து நாம் அந்த விஷயங்களை நாம் கையாள வேண்டும். இதுதான் இன்றைய சூழலில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அனைத்து நவீனமான அந்த இயந்திரங்களையும் நவீன சாதனங்களையும் பயன்படுத்துவது மார்க்க நெறிமுறைகளில் நம்முடைய கவனம் செலுத்தி அதை பயன்படுத்துவதற்கு அதை நாம் முயற்சி செய்ய வேண்டும். அருமையானவர்களே, இன்று இருக்கக்கூடிய சூழல்கள் எப்படி இருக்குகின்றது பாருங்க. ஜும்மா எப்படி இருக்குன்னு பாருங்க. ஜும்மா பயான் பேசுறது கூட ஒரு இது கிடையாது. எப்படி இருக்குன்னு பாருங்க. இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய தொடர்புகள் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை.
முன்மாதிரி முஸ்லிம் இளைஞன் யார் என்று பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது, முன்மாதிரி இஸ்லாமிய இளைஞன் பெரும்பாவங்களிலிருந்து தன்னை விலக்கி கொண்டு அந்த செயலின் பக்கம் நெருங்காமல் இருக்கக்கூடியவன். பெரும்பாவங்கள் செய்யக்கூடாது, அப்படி செய்பவர்கள் இஸ்லாமியன் கிடையாது, இஸ்லாமிய இளைஞர்கள் கிடையாது என்று மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்று எங்கு பார்த்தாலும் வட்டி நிறைந்து இருக்குகின்றது, விபச்சாரம் நிறைந்து இருக்குகின்றது, திருட்டு, கொலை, கொள்ளை, பெற்றோர்களை நோய்வினை செய்வது, சூனியம் செய்வது, பொய்ச்சாட்சிகள் என்று இன்று இருக்கக்கூடிய சூழல்களில் எங்கு பார்த்தாலும் அனாச்சாரங்களும் தீனுக்கு முரணான செயல்பாடுகளும் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இஸ்லாமிய இளைஞன், அதிலும் முன்மாதிரியான இஸ்லாமிய இளைஞன் பெரும்பாவங்களிலிருந்து தன்னை தவிர்ந்து அவன் நல்லவனாக தன்னை மாற்றிக்கொள்வதுதான் தூய்மையான முன்மாதிரி இளைஞன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அருமையானவர்களே, இஸ்லாமிய முன்மாதிரி இளைஞன் என்று சொல்லக்கூடியவர்கள் ஒரு காலகட்டங்களிலே மதுவை பேரல்களில் நிறைத்து வைத்து மதுவே தன்னுடைய வாழ்க்கையாக வாழ்ந்தவர்கள் அரபியர்கள். அதே அரபியர்கள் மதுவினுடைய வாசனையே இல்லாமல் அப்புறப்படுத்தி மதுவை தன்னுடைய காலடியில் மண்ணில் போட்டு புதைத்தவர்களும் இதே அரபியர்கள் தான். மதுவுக்கு ஒரு காலங்களில் அடிமைப்பட்டு இருந்தவர்கள் என்று இஸ்லாத்தை ஏற்றார்களோ அன்றிலிருந்து இஸ்லாமிய நெறிகளை பேணுவதற்கு அவர்கள் முன் வந்தார்கள். தான் அடிமைப்பட்டிருந்த அந்த மது பழக்கத்தை அடியோடு தன்னிடமிருந்து விடுவித்துக் கொண்டார்கள் என்றுதான் வரலாறுகள் நமக்கு தரக்கூடிய செய்திகள். உண்மையான இஸ்லாமிய இளைஞன் என்று சொல்லக்கூடியவன் யார்? ஒரு இஸ்லாமியன் டாஸ்மார்க்கிலே நிற்பது இருக்குகின்றதே, இந்த சமுதாயத்திற்கு எவ்வளவு பெரிய கேவலம் என்பதை நாம் உணர்ந்து பார்க்க வேண்டும். இந்த எத்துணை இளைஞர்கள், எத்துணை இஸ்லாமியர்கள் டாஸ்மார்க்கில் நின்று மதுவை சர்வ சாதாரணமாக வாங்கி அதை அருந்தக்கூடிய போதை பழக்கத்திற்கு அடிமைப்பட்டு இருக்கின்றார்கள் என்று நாம் பார்க்கக்கூடிய நேரத்திலே மனமெல்லாம் வெதும்புகின்றது, மனமெல்லாம் வேதனை அடைகின்றது. பெரியோர்களே, ரோமர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் போர் நடைபெறுகின்றது. முஸ்லிம்கள் சுமார் 3000க்கு மேற்பட்ட நபர்கள் இஸ்லாமிய படை, ரோமர்கள் 1 லட்சத்துக்கு மேற்பட்ட படை வீரர்கள். இந்த இருவருக்குமாக போர் நடைபெறுகின்றது.
ஹாலித் இப்னு வலீத் என்று சொல்லக்கூடிய சஹாபி அவர்கள் போருக்கு, இஸ்லாமிய போர் படைக்கு தளபதியாக நியமிக்கப்பட்டு இருக்கின்றார்கள். காலையில் தொடங்கிய போர் மதியத்தில் நிறைவு பெறுகின்றது. காலையில் தொடங்கிய போர் மதியானம் அந்த போர் முடிவுக்கு வருகின்றது. முஸ்லிம்கள் வெற்றி பெறுகின்றார்கள். லட்சத்திற்கும் மேற்பட்ட ரோமானிய படை தோல்வியை சந்திக்குகின்றது. ரோமாபுரி மன்னன் ரோமாபுரியினுடைய படை தளபதியை அழைத்து, தளபதியே, மானங்கெட்டவனே என்று அந்த கோபத்தினுடைய விரக்தியில் திட்டி குமைக்குகிறார். இப்படி வந்து தோற்று நிற்கிறாயே, உனக்கு வெக்கமா இல்லை என்று சொல்லி ரோமாபுரியினுடைய படை தளபதியை அசிங்கப்படுத்தி பேசுகிறார். அவ்வளவு கோபம். ரோமாபுரி மன்னன் அந்த ரோமாபுரி தளபதி இடத்திலே கேட்கிறார், ரஹன அக்சது அதத அமுகும், நாம அதிகமான பேர் இருந்தோமா அல்லது அந்த முஸ்லீம்கள் அதிகமான பேர் இருந்தாங்களா? இப்ப அந்த ரோமாபுரி தளபதி சொன்னாராம், நாம தான் அதிகமாக இருந்தோம், அவங்க கொஞ்சம் பேர் தான் இருந்தாங்க. நஹனு அக்சரு சிலாகன் அமுகம், ஆயுதம் நம்மிடத்தில் அதிகம் இருந்ததா அல்லது அவர்களிடத்தில் ஆயுதம் அதிகம் இருந்ததா? அப்பொழுது அந்த ரோமாபுரியினுடைய படை தளபதி சொல்கிறார், நம்மிடம்தான் ஆயுதம் அதிகம் இருந்தது. பிறகு எப்படி நீங்கள் தோத்து போனீர்கள்? கோபத்தினுடைய உச்சத்தில் கேட்கிறார் ரோமாபுரி மன்னன். அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, அந்த படை தளபதினால் எந்த பதிலும் சொல்ல முடியவில்லை. அப்பொழுது ரோமாபுரி மன்னனுடைய சிம்மாசனத்துக்கு அருகில் நின்று விசிறி வீசக்கூடிய ஒரு முதியவர் அந்த மன்னனிடத்திலே, இவர்கள் தோல்வி அடைந்ததற்கும் முஸ்லிம்கள் வெற்றி அடைந்ததற்குண்டான காரணம் நான் ஒன்றை சொல்கின்றேன், நீங்கள் கேட்குகின்றீர்களா என்று அந்த வயோதிகமான சிப்பாய் அந்த மன்னனிடத்திலே கேட்கக்கூடிய நேரத்திலே ரோமாபுரி மன்னன், நீங்கள் சொல்லுங்கள் என்றார். அந்த வயதானவர் சொன்னாராம், ஹும் கௌமுன் லா யஷ்ரபூன், ஹும் கௌமுன் லா யஷ்ரபூன ஹம்ரன் வலா யஸ்தஹில்லுன்னஹா. அந்த சமுதாயம் வெற்றி பெற்றார்களே, அந்த சமுதாயம் மது குடிக்க மாட்டார்கள். யாரை குறித்து அந்த வயதானவர் அங்கே பேசுகிறார்? முஸ்லிம்கள் குறித்து. முஸ்லிம்கள் அந்த சமுதாயத்தை சார்ந்தவர்கள் மது குடிக்க மாட்டார்கள், மதுவை ஆகும் என்று கூட கருத மாட்டார்கள். ஹும் லா யஸ்னூன வலா யஸ்தஹில்லூன ஸினா, அவர்கள் விபச்சாரம் செய்ய மாட்டார்கள், அதன் பக்கம் கூட நெருங்க மாட்டார்கள், அதை ஆகும் என்று கருதவும் மாட்டார்கள் என்று வரிசையாக அந்த முதியவர் அந்த ரோமாபுரி மன்னனிடத்திலே பெரும் பாவங்களை பட்டியலிடுகின்றார்.
இப்படி தூய்மையாக இருக்குகின்ற அந்த சமுதாயம் எத்துணை எதிரிகள் ஆள் பலத்தினால் வந்தாலும் இவர்களுக்கு முன்னால் அது தோல்வியைத்தான் தழுகும் என்று அந்த வயோதிகமானவர் அந்த மன்னரிடத்திலே சொன்னதாக நாம் வரலாற்று குறிப்புகளிலே பார்க்க முடிகின்றது. சொல்லிவிட்டு சொல்கின்றார், நம் படை வீரர்கள் லட்சத்திற்கு மேற்பட்ட படை வீரர்கள் இருந்திருந்தாலும் நம் படை வீரர்கள் மது அருந்தக்கூடியவர்களை மது அருந்துவதற்கு அவர்கள் தவறுவது கிடையாது, விபச்சாரம் செய்வதற்கு அவர்கள் தவறுவது கிடையாது. இப்படி பெரும்பாவங்கள் எதுவெல்லாம் இருக்குகின்றதோ அதுவெல்லாம் அவர்கள் செய்கின்றார்கள். அவர்கள் இஸ்லாமியர்கள் இந்த பாவங்களிலிருந்து அவர்கள் ஒதுங்கி இருக்கின்றார்கள். எனவே அவர்கள் வெற்றியை சூடிக்கொண்டே இருப்பார்கள் என்று அந்த வயோதிகமானவர் அந்த ரோமாபுரி மன்னனிடத்தில் சொன்னதாக நாம் பார்க்க முடிகின்றது. அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, இப்படி இஸ்லாமிய அடையாளங்கள், இஸ்லாமியர்கள் என்று சொன்னால் இப்படிப்பட்ட நெறிமுறைகள், மதுவுக்கு சொந்தக்காரர்கள் அல்ல, விபச்சாரத்திற்கு சொந்தக்காரர்கள் அல்ல, மதுவையும் விபச்சாரத்தையும் வெறுக்கக்கூடியவர்கள், அதன் பக்கம் நெருங்காதவர்கள் என்று இஸ்லாமிய அடையாளங்கள், இஸ்லாமியர்களுடைய அடையாளங்கள் இருக்குகின்றது. இதன் அடிப்படையில் வாழ்ந்தவர்கள் சஹாபா பெருமக்கள். அவர்களை போன்று குடியிலே மதுவிலே மயங்கி கிடந்தவர்கள் யாரும் கிடையாது. அவர்களை போன்று மதுவை ஒழித்தவர்களும் யாரும் கிடையாது. அந்த அளவிற்கு இஸ்லாமிய இளைஞர்களில் முன்மாதிரி இளைஞர்களாக வாழ்ந்தவர்கள் அருமை சஹாபா தோழர்கள். அருமையானவர்களே, இன்னைக்கு மதுவும் இந்த காதலும் விபச்சாரமும் சர்வ சாதாரணமாயிருச்சு. இன்னைக்கு அதெல்லாம் ஒரு பாவமாகவே பேசுறதில்லை. காதல்லாம் இன்னைக்கு ஒரு பெரிய டெண்டு, காதலிச்சாதான் உண்மையான அவன் ஆண் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு உண்டான ஒரு மனோபாவம். கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, இஸ்லாமிய இளைஞர்களுடைய அடையாளம் எப்படி இருக்க வேண்டும், இஸ்லாமிய மார்க்கம் எதை நமக்கு அடையாளங்களாக சொல்லி இருக்குகின்றது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒவ்வொரு இஸ்லாமிய இளைஞனும் மார்க்கப்பற்று எந்த நேரத்திலும் இருக்கக்கூடியவனாக இருக்க வேண்டும். இவர்கள்தான் முன்மாதிரியான இளைஞன் என்று நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் சொல்கின்றது. ஈமானிலே உணர்வுகள் இருக்க வேண்டும், ஈமானில் உறுதி இருக்க வேண்டும். இப்படி உணர்வோடு உறுதியோடு வாழக்கூடியவர்கள் தான் உண்மையான முன்மாதிரியான இளைஞன் என்று நம்முடைய மார்க்கம் அடையாளப்படுத்தி காட்டுகின்றது. பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் ரசூல் என்றவுடன் ஒரு விதமான புது யுத்வேகம் நம்முடைய உள்ளத்திலே உருவாக வேண்டும். அப்படி உருவாகக்கூடியவர்கள் தான் முன்மாதிரியான இளைஞர் என்று நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் சொல்லித் தருகின்றது. பெரியோர்கள், தௌபா செய்து தன்னுடைய பாவங்களை இறைவனிடத்தில் மண்டியிட்டு அழுது, யா அல்லாஹ் இனிமேல் இந்த பாவத்தின் பக்கம் நெருங்காமல் என்னை காப்பாற்று என்று கண்ணீர் சிந்தி தௌபா செய்யக்கூடியவர்கள் தான் முன்மாதிரி இளைஞன் என்று நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் சொல்லித் தருகின்றது. அருமையானவர்களே, இன்று இருக்கக்கூடிய முஸ்லிம்கள், அதிலும் குறிப்பாக இளைஞர் சமுதாயம் பெரியவர்களை அலட்சியப்படுத்தி கொண்டிருக்கின்றது. அவர்களுக்கு உரிய மரியாதை, அவர்களுக்கு உரிய அந்த மதிப்புகள் இல்லாமல் அவர்களை இன்று கேவலமாக கருதக்கூடிய சூழலில் இன்னைக்கு சமூகம், அதிலும் குறிப்பாக இளைஞர்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பெரியவர்களை மீறுகின்ற அவமதிப்பவர்கள் தன்னுடைய வாழ்நாளில் முன்னேறவே முடியாது என்று பெருமானாருடைய வாழ்க்கை இருக்கின்றது. பெரியோர்களே, சகோதரர்களே, அடுத்து முன்மாதிரியான இளைஞர் சமுதாயம் எப்படிப்பட்டவர்கள்? இந்த தீனுல் இஸ்லாத்தினுடைய அடிப்படையில் வாழக்கூடிய இளைஞர்கள், உங்களுடைய நட்பு வட்டாரம் நல்லவர்களோடு இருக்கட்டும். உங்களுடைய நீங்கள் பழகக்கூடிய, நீங்கள் ஒன்றிணைத்து இருக்கக்கூடிய நண்பர்கள் நல்லவர்களோடு உங்களுடைய நட்புகளை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். மார்க்கம் சார்ந்த நட்பு வட்டாரத்தை, உங்களை தொழுகையின் பக்கம், அமலின் பக்கம், இறை நெருக்கத்தின் பக்கம் தூண்டக்கூடிய நட்பு வட்டாரங்களை உங்களோடு இணைத்து கொண்டு நீங்கள் அவர்களோடு நட்புறவை பாராட்டுங்கள் என்று இஸ்லாமிய உண்மையான இளைஞனுடைய அடையாளங்களை நம்முடைய மார்க்கம் சொல்லித் தருகின்றது. அருமையானவர்களே, பெரும்பாலான இளைஞர்கள் கெட்டு போனதற்கு இன்றைக்கு முக்கிய காரணம் தன்னுடைய நட்பினால் தான், தீய நட்பின் காரணமாகத்தான். எனவேதான் நல்ல நண்பர்களோடு, இறை அச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய நண்பர்களோடு, இறை பயத்தை உண்டு பண்ணக்கூடிய தொடர்பை ஏற்படுத்தக்கூடிய நண்பர்களோடு உங்களுடைய பழக்க வழக்கங்களை, நட்புகளை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இவர்கள்தான் முன்மாதிரியான இளைஞர் என்று இஸ்லாமிய மார்க்கம் சொல்லித் தருகின்றது. இதுவெல்லாம் அமைய பெற்றால்தான் அவர்கள் உண்மையான முஸ்லிம்கள், முஸ்லிம்களில் தூய இளைஞர் சமுதாயம் என்று நம்முடைய மார்க்கம் வரையறுத்து சொல்லியிருக்கின்றது. ஆக கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, இன்றைய காலகட்டங்கள் இந்த லவ்வர்ஸ் டே என்று சொல்லக்கூடிய இந்த பிப்ரவரி 14 இன்று அந்த பெயரினால் பல்வேறுபட்ட அனாச்சாரங்கள், தன்னோடு தன்னுடைய ஒரு பெண்ணை இணைத்து கொண்டு காதல் என்ற பெயரில் அவர்களிடத்தில் பழகுவது, பார்ப்பது, இன்னும் சொல்ல முடியாத அளவிற்கு தீய பழக்கங்கள், கற்பையே இழக்கக்கூடிய ஒரு சூழல். இதுவெல்லாம் நம்முடைய சரியத்து சொல்லித்தரக்கூடிய வழிகள் கிடையாது.
ஆக கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, காலங்கள் மிகவும் கொடூரமான மோசமான காலங்களில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எங்கு திரும்பினாலும் பாவங்கள் செய்யக்கூடிய ஒரு சூழல், அனைத்தும் இன்று மலிவாக கிடைக்கக்கூடிய ஒரு சூழல். இதற்கு மத்தியிலே நாம் ஈமானை பாதுகாத்து வாழ்வதுதான், போராடி வாழ்வதுதான் உண்மையான இஸ்லாமிய இளைஞனுடைய அடையாளமாக இருக்குகின்றது. ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் அதன் அடிப்படையில் வாழ்ந்து மரணிக்கக்கூடிய தௌஃபீக்கையும், நாளை அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஷஃபாத்தையும் சொர்க்கத்தையும் பெற்று வாழக்கூடிய தௌஃபீக்கை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக.